பொதுவாக மஞ்சூரியனாலே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியே வாங்குறத விட அட்டகாசமான டேஸ்ட்டில் வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். வாங்க ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாமா? ஒரு கப்பு கோஸ் எடுத்து திருகி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். திருகுன கேரட்டு ஒரு கப்பு, இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு குடமிளகாய் எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது, கொஞ்சமாக பொடியை நறுக்குன கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்குங்க. தண்ணி சேர்க்காதீங்க, ஏன்னா வந்து கோஸ்லேயும் தண்ணி இருக்கும், கேரட்லேயும் ஈரப்பதம் இருக்கும். அதனால் வந்து தண்ணியே சேர்க்க வேண்டியது இல்லை. பாருங்கள், தண்ணி சேர்க்காமலே கரெக்டாக ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கம்மா, இப்போ வந்து கையில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்குங்க. அதே மாதிரி உள்ளங்கையிலையும் தேய்ச்சிடுங்க. இப்போ வந்து மீடியமான சைஸில் எடுத்துக்கங்க, ரொம்ப பெருசு வேண்டாம். இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இதை வந்து நல்லா உருண்டை போட்டுக்குங்க. இதே போல் இருக்கிற மாவு எல்லாத்தையும் நீங்கள் உருண்டை போட்டு வச்சுடுங்க. இப்போ ஒரு கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்கம்மா. இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்க. பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருக்கு. நம்ம உருண்டை போட்டு வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ஒரு ஒரு பீஸாக எடுத்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. இப்போ வந்து இதை அப்படியே திருப்பி விடுங்க. எல்லா பக்கமும் வெந்து வர அளவுக்கு நல்லா திருப்பி திருப்பி விடுங்கம்மா. அடுப்போட தீ வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சுட்டிங்கன்னா மேலே வந்து கலர் மாறும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். நீங்கள் வந்து மீடியமான அளவில் வச்சுட்டிங்கன்னா உள்ளே இருந்தே நல்லா வெந்து வரும். பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் தான் இது. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் நீங்கள் எடுத்துடலாம். இதே போல் இருக்கிற வெஜிடபிள்ஸ் உருண்டையெல்லாம் நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. நம்ம வெஜிடபிள்ஸு பொரிச்ச எண்ணெயை நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஆறு பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வரும்போது ஒரு வெங்காயம் நல்லா மெலிசாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கட் பண்ணுறது எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம் தான் இது. இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடுங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே ஒரு அரை குடமிளகாய் எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக வெங்காயத்தாள் சேர்த்துக்குங்க. சப்போஸ் வெங்காயத்தாள் இல்லைன்னா நீங்கள் வந்து பொடியை நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை, கொஞ்ச நேரம் வதக்கினாலே போதும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு கலந்து விட்டால் போதும். இப்போ இது கூடவே நம்ம ஒரு டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து கலந்து விட்டுருங்க.
ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சோயா சாஸ் வந்து அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் சேர்த்தாலே போதும். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்குள்ளே இதெல்லாம் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும், அதுக்கு மேலே தேவையில்ல. இப்போ இது கூடவே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அதே போல் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணி வந்து நல்லா சுண்டி வரணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டிங்கன்னா, கலந்து கலந்து விட்டிங்கன்னா நல்லா சுண்டிடும். அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க, டக்குன்னு சுண்டிடும் இல்லைன்னா. பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா தண்ணி சுண்டிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். பாருங்கள், தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க உருண்டையை இதில் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே கலந்து கலந்து விடுங்க. நல்லா கெட்டியாகணும், இந்த அளவுக்கு தண்ணி இருக்கக்கூடாது, கெட்டியாயிடணும். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருக்கேன். நல்லா வந்து கிரேவியாக இருக்குது பாருங்கள். அதே போல் இந்த உருண்டையில் வந்து இந்த மசாலாலாம் இறங்கும் போது நல்லா ஜூஸியாக இருக்கும் சாப்பிடும் போது. கூடவே இறக்குற டைமில் பொடியை நறுக்குன வெங்காயத்தாள். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ரொம்ப ஈஸியான வெஜ்ஜு மஞ்சூரியன் ரெடி.